வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வழங்க கோரி CPCL நிறுவனம் முன்பு K.குப்பன் Ex.MLA ஆர்ப்பாட்டம். K.குப்பனுடன் 50 பேர் கைது. மணலியில் செயல்படும் அரசு நிறுவனமான CPCL என அழைக்கப்படும் சென்னை பெட்ரோ கெமிக்கல் லிமிடெட் நிறுவனத்தை சுற்றியுள்ள உள்ளூர் பகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காமல் வட இந்தியர்கள் 10,000 பேருக்கு மேல் வேலைவாய்ப்பு வழங்கியதை கண்டித்து இன்று 6.10.2025 காலை CPCL நிறுவனம் முன்பு திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் K.குப்பன் தலைமையில் அதிமுகவினர் மற்றும் உள்ளூர் மக்களுடன் ஆர்ப்பாட்டம் செய்து கண்டன முழக்கம் எழுப்பினர்.
உள்ளூர் மக்கள் வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடு, உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு, உள்ளூர் இளைஞர்கள் வேலை கொடு.
ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து K.குப்பன் Ex.MLA மற்றும் 50க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு மணலி தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
இன்றைய தினம் சென்னை திருவொற்றியூர்
உள்ள வருது போனு.
சட்டமன்ற மணலியில் ஷடவுன் நடக்குது.
நான் உள்ள வரேன், போன் உள்ள வருது.
ஷடவுன் மட்டும் இல்லை, எந்த வேலை இருந்தாலும் வட இந்தியர்களுக்கு தான் முன்னுரிமை. இங்கே இப்போ இந்த ஷடவுனில் மட்டும் 8000 பேர் நார்த் இந்தியன் வேலை செய்கிறாங்க. ஆனால் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கல. ஆனால் இங்கே உள்ள லோக்கலில் உள்ள திமுக எம்எல்ஏ எம்பிலாம் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிறாங்க ஒவ்வொரு கம்பெனி நிறுவனத்திலும். தெரியுதா? எக்ஸலண்ட்டில் மட்டும் 50 லட்ச ரூபா திமுக எம்எல்ஏ சங்கர் வாங்கியிருக்காரு. சோழன் ரெசார்ட்டுன்னு ஒரு கம்பெனியில் 60 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அவர் தம்பி எழில ஒரு நிறுவனத்தில் 76 லட்சம் பணம் வாங்கியிருக்காரு. புரியுது? அதே மாதிரி இன்னொரு நிறுவனத்தில் குறைஞ்சது 1 கோடி 50 லட்சம் சிற்பியில் மட்டும் வாங்கியிருக்காங்க. இவங்க வாங்கியிருக்கிற நிறுவன பணம் மட்டும் 3.5 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ? 3.5 கோடி. இவங்க 3.5 கோடி மட்டும் இல்லை, இவங்க 3.5 கோடி மாதிரி எம்பி 3.5 கோடி வாங்கியிருக்காரு கலாநிதி வீராசாமி. ஆக இவங்க பணம் வாங்கிக்கின்னு உள்ளூர் மக்களுக்கு வேலை இல்லாமல் நார்த் இந்தியனை வேலைக்கு வைக்கிறதுலே குறியாக இருக்காங்க. அதை கண்டித்து தான் நாங்கள் இன்றைக்கு அதிமுக சார்பில் நாங்கள் அண்ணன் எடப்பாடியாருடைய ஒப்புதலோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தியிருக்கோம். இதனுடைய தாக்கம் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கணும். வேலை கொடுக்கணும்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை மீண்டும் நடத்துவோம். இவங்க பணம் வாங்கிக்கின்னு இதை பண்ணுறதை நிறுத்தி இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பு தரணுன்றதான் எங்களுடைய நோக்கம். நாங்களும் வேலை தான் கேட்குறோம். எல்லாம் வேலைக்கு நாங்கள் இதுவரை 500 பேருக்கு எங்களுக்கு கேட்டாங்க. நம்முடைய காவல்துறை ஆய்வாளரும் நம்முடைய உதவி ஆணையரும் என்கிட்ட ஆள் இருந்தால் கொடுங்க, அதை ஆதார் அட்டையோட கொடுங்க, நாங்கள் கொடுத்துருக்கோம். 500 பேர் கொடுத்துருக்கோம். இன்னும் ஒருத்தர் கூட வேலை கேட்கல. அவங்களும் 5 பேச்சுவார்த்தை பேசுகிறாங்க. ஒருத்தர் ரெண்டு இல்லை, 5 பேச்சுவார்த்தை. நாங்களும் பேனர் வைக்கிறோம், நாங்கள் பேசி முடிச்சிடறோம், பேனர் வைக்கிறோம், பேசி முடிச்சிடறோம். 30 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஒருத்தருக்கு வேலைக்கு வைக்கல. ஆக வேலைக்கு வைக்கணும். வைக்கலைன்னா இந்த அரசுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம். எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதிமுக மீண்டும் அதிமுக ஆட்சி வரும். ஆனால் அதிமுக ஆட்சி வரும்போது உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பை நாங்கள் பெற்று தருவோம். இந்த நிலையை இந்த திமுக அரசாங்கம் மட்டும் இல்லை, திமுகவினருக்கும் காவல்துறை அதிகாரிகள் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுத்து ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.